ஒருத்தர் நடுராத்திரி கால் பண்ணி கேட்கும் போது செருப்பால் அடிப்பேன்னு நான் சொன்னேன். அதை தூக்கிட்டு வந்து மேடையில வச்சு ராமர் அடிப்பேன்னு நீங்க சொல்றீங்கன்னா இதுதான் உங்க அரசியலும் உங்கள் தெளிவற்ற தன்மையும். நாங்க அதுல தெளிவா இருப்போம். எந்த கடவுளையும் எந்த மதத்தையும் இழிவு பண்றது பகுத்தறிவாதிகளுடைய வேலை இல்லை.
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நமக்கு தெரியும், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால சோசியல் மீடியால ஒரே ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்தது. இது என்னன்னா, மலேசியால திகவினர் வந்து பன்னாட்டு இளைஞர் பகுத்தறிவு கருத்தரங்கு அப்படின்னு ஒன்று நடத்துனாங்க. அதுல வந்து இந்த சுந்தரவள்ளி அப்படிங்கிறவங்க கலந்துக்கிட்டு பேசுறாங்க. அவங்க எப்படி கொச்சையாக பேசுவாங்க, இங்க தமிழக ஊடகங்கள்லயே அவங்க எப்படியெல்லாம் நடந்துப்பாங்க, அநாகரிகமா நடந்துப்பாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாநாட்டுல அவங்க பேசும் பொழுது அங்க பார்வையாளர்ல இருந்து இருந்த ஒருத்தவங்க வந்து பலர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்க உங்க ஊர்ல எங்க கடவுளெல்லாம் எவ்வளவு கொச்சையெல்லாம் பேசியிருக்கீங்க அப்படின்லாம் கேள்வி கேட்கும் பொழுது இவங்க அவங்களோட ஆர்கியூ பண்றாங்க. பிறகு அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவங்க கேள்வி கேட்டவரை வந்து சமாதானம் பண்ணக்கூடிய அந்த காணொலி வந்து வைரலா போனது. இப்பொழுது நம்ம ஸ்ரீ டிவியில அந்த கேள்வியை எழுப்பியவர், சுந்தரவள்ளியை எதிர்த்து கேள்வி எழுப்பியவர் ஐயாவையே அழைச்சிருக்கோம். அவங்க பேரு கிருஷ்ணன் நாயர்னு பேரு. மலேசியால இருந்து நம்ம ஸ்ரீ டிவி நிகழ்ச்சியிலே காணொலி வாயிலாக கலந்துக்கிறாங்க. ஐயா வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா சுகமா இருக்க.
சந்தோஷம் ஐயா. அன்னைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி அந்த நிகழ்ச்சியில என்ன நடந்தது, நீங்க எப்படி அந்த நிகழ்ச்சியில போய் கலந்துக்க போனீங்க, என்ன உண்மையிலே நடந்ததுங்க எங்க நேயர்களுக்கு சொல்லணும்.
சொல்லலாம், பேசலாம். அதாவது என்ன நடந்தது என்றால், இருபத்தி ஒன்றாம் தேதி பன்னிரெண்டாவது மாதம் பன்னிரெண்டு ரெண்டு மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பிக்கின்றார்கள். திராவிட கழகத்தின் சார்பாக சீர்திருத்தத்தை பற்றி. அப்பொழுது நான் சிந்திச்சேன், சீர்திருத்தத்தை பற்றி தமிழகத்திலிருந்து இங்க வந்து குரல் கொடுக்கின்றாரா? அவரை நான் ஆராய்ஞ்சி ஆராய்ஞ்சதற்கு தமிழகத்திலே அவர் பேசக்கூடிய வார்த்தை தீ வைத்து கொளுத்தது போல் இருந்தது.
சகோதரரே, நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள். அவர்கள் தமிழ்நாட்டிலே பேசக்கூடிய வார்த்தை தீ வைத்து கொளுத்தது போல் இருந்தது. எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், தந்தை பெரியாரின் சீர்திருத்தம் தமிழ்நாட்டிலே தான் நடக்க வேண்டும் முதலில், எங்களது புண்ணிய பூமியில் அல்ல, எங்களுடைய புண்ணிய பூமியில் அல்ல. எங்களுடைய தெய்வ வழிபாடு நன்றாக இருக்கின்றது, எங்களுடைய கலாச்சாரம் நன்றாக இருக்கிறது, மொழி எங்களோட சிறப்பாக இருக்கின்றது. எங்களது புண்ணிய பூமியிலே எங்களுக்கு எங்களுடைய தெய்வ வழிபாட்டை சொல்வதற்கு எங்களது புண்ணிய பூமியிலே சிறந்த கோயில் இருக்கிறது. தலைநகரத்தில் பார்த்தால் மத்திக்கைப்பு இருக்கிறது. சிரம்பானிலே போய் பார்த்தால் சிவன் ஆலயம் இருக்கிறது, சிவனுடைய சிலை இருக்கிறது. எங்களுக்கு வழிபட ஐயப்பன் பூஜை நடக்கிறது. எங்களுடைய நாட்டில் சீர்திருத்தம் தேவையில்லை, மொழி திருத்தம் தேவையில்லை. எதற்கு எங்களுக்கு மொழி திருத்தம்? அப்பொழுது நான் இதெல்லாம் கேட்டப்போ அவர்கள் எகிர்னார்கள். நாங்கள் இந்த நாட்டிலே எனக்கு இன்னொரு பேர் இருக்கிறது, மாக்மண்டின் குமார். எனக்கு இன்னொரு பேர் இருக்கிறது. இந்த கிருஷ்ணநாயர் என்ற பேரு பிரபலம் அல்ல, ஒரு குட்டையா கொழுப்பி தான் சொல்லிட்டான். இங்க இந்த நாட்டுல குட்டையா கொழுப்பிங்கெல்லாம் இருக்காங்க ஜாலரா அப்பப்ப அடிக்கிறதுக்கு. இருந்தாலும் அந்த இடத்துல நான் வந்துட்டு கேட்டதுக்கு அவர் சொன்னார், எப்ப சொன்னார், ஏது சொன்னார் என்று கேட்டார். நான் ஆதாரத்தை காமித்தேன். என்னுடைய வந்த ஆள் சகோதரர்கள் ஆதாரத்தை காமிச்சார்கள். நீ என்ன பேசினாய், நீ என்ன பேசினாய்? இல்லை,
ஆ.
நான் அதை பற்றி பேசவில்லை
ஆ.
அப்படி என்று கூச்சல் போட்டார். உடனே நான் அழித்தேன் என் காலனியை அடிப்பதற்கு. ரத்தனவள்ளி, உன்னுடைய சீர்திருத்தத்தை தமிழ்நாட்டில் வைத்துக்கொள், இந்தியாவில் வைத்துக்கொள். தந்தை பெரியாரை பற்றி படித்தால் ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் கலந்தவர் தந்தை பெரியார். அதை நான் மறுக்கவில்லை, இந்த சீர்திருத்தத்தையும் நான் மறுக்கவில்லை. ஆனால் எங்களுடைய நாட்டிலே தேவையில்லை. எங்களுடைய நாட்டிலே திராவிட கழகத்தின் சொற்பொழிவுகள், தந்தை பெரியாரின் கருத்துக்கள் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். இந்த நாட்டில் உள்ள எங்களது புண்ணிய பூமியில் உள்ள இந்தியர்களுக்கு சகலமும் தெரியும். எங்களுடைய நாட்டு அரசு எங்களுடைய மொழிக்கும் மதத்திற்கும் எந்த ஒரு தடங்கும் இல்லை. எங்களது புண்ணிய பூமியில் சரியாக நடக்கிறது. போராட்டம் என்றால் நாங்கள் போராடுகிறோம், நீங்கள் வர வேண்டாம். சீர்திருத்தம் எப்ப செய்திருக்கின்ற சீர்திருக்க வேண்டும்? எண்பத்தி ஏழிலே திராவிட கழகம் சீர்திருத்தம் செய்திருக்க வேண்டும். எண்பத்தி ஏழிலே எண்பத்தி அஞ்சிலே சந்திரிகா குமரதுங்காவின் அப்பா மனித வெடிகுண்டால் தாக்கப்பட்டார். அப்பொழுது நீ குரல் கொடுத்தாயா ஈழத்தமிழனுக்கு? அதில் சீர்திருத்தம் தமிழனுக்கு குரல் கொடுப்பது ஏன் கொடுக்கவில்லை? எண்பத்தி ஒன்பதுல இருந்து திமுக அரசு கலைஞர் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார், நான் ஈழத்தமிழருக்கு பின்னாலே செய்கிறேன், நீ பின்னால செய்கிறேன், பின்னால செய்கிறேன் என்று. என்ன செய்தார்? இதை நீங்க சீர்திருத்த வேண்டும். எங்களுடைய நாட்டிலே நீங்கள் வந்து சீர்திருத்தணும் என்றால் செருப்படி வாங்கிட்டு போவீர்கள். எதற்காக நான் சொல்கிறேன்? எங்களுடைய நாட்டில் எங்களுடைய புண்ணிய பூமியில் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்க வழிபாடுகள், பொங்கல் வைக்கின்றோம். நாங்கள் இங்க யாரும் போடவில்லை. இந்த ஜாதியோட பந்த பொங்கல், இந்த ஜாதியோட பொங்கல் நீங்க சொல்றீங்க, உங்க நாட்டில் நடக்குதுங்க. அட்டுழியம், பெண் கொடுமை, பெண் கொடுமை, பெண் கொடுமை, பெண் கொடுமைன்னு சொல்லி என்னங்க நடக்குது? வருஷத்துக்கு எத்தனை கற்பழிப்புங்க? அதெல்லாம் சீர்திருத்தணும். அதை விட்டு விட்டு இந்த நாட்டிலே வந்துட்டு சீர்திருத்தம் எங்களுக்கு சீர்திருத்தம் வேண்டாங்க. நாங்கெல்லாம் சிறப்பா இருக்கிறோம். எங்களுடைய வழிபாட்டு சிறப்பு, எங்களுடைய மொழி சிறப்பு, எங்களுடைய கலாச்சாரம் சிறப்பு. எங்களுக்கு ஒற்றுமை பொங்கல் நடக்கிறது. அவரவர்கள் குடும்பத்தில் பொங்க வைக்கின்றார்கள், மக்களோடு மக்கள் சேர்ந்து பொங்க வைக்கின்றார்கள், அரசியல் ரீதியிலே மக்களை பொங்க வைக்கின்றார்கள், கலந்து கொண்டு கலந்து கொள்கிறார்கள். இதெல்லாம் இருக்கும்போது எங்களுக்கு கலாச்சாரம் தேவையில்லை. அந்த பொம்பளை கிட்ட சொல்றேன் நானு, அன்னைக்கு மக்கள் வந்து குறுக்க நின்று தடுக்க தடுக்க விட்டார். இதுதான் என் செருப்பால் அடித்திருப்பேன்.
இல்ல இப்ப ஐயா, இப்ப என்னன்னா, இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, மலேசியா அரசு உங்களுக்கு எல்லா விதமான உரிமையும் சுதந்திரத்தையும் கொடுத்திருக்கு. உங்க நம்மளுடைய வழிபாட்டை அங்க சிறப்பாக செய்ய முடியுது, எந்த தடையும் இல்லை அப்படிங்கிறீங்க. அதே போல ஜாதி ரீதியாக ஜாதி ரீதியாக எதுவும் பிரச்சனை இல்லை, அதனால எங்களுக்குள்ளார எந்த ஒரு சச்சரவும் இல்லை, எங்களுக்கு உங்க ஊர்ல இருந்து வந்து இங்க பகுத்தறிவு வகுப்பு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, உண்மை உண்மை.
இது முதல் இது முதல் முறையாக தான் முதல் முறையாக தான் இது மாதிரி மாநாடு நடக்குதா, இல்ல இதுக்கு முன்னால இதே போல மாநாடு நடந்து நீங்க ஏதாவது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்களா?
அது அழகான ஒரு கேள்வி. எனக்கு வயது அறுபத்தி மூணாக ஆகிறது. நான் ஒரு முப்பத்தைந்து நாற்பது வருடமாக எனக்கு திராவிட கழகத்தில் உள்ளவர்கள் நண்பர்கள் இருக்கின்றார்கள். நிர்வாக மீட்டிங்க்கு போய் நிர்வாக சந்திப்புக்கு போய் போயிருக்கிறேன். அவர்களுடைய கலைக்கூடம் சந்திப்பில் போயிருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் எங்களது புண்ணிய பூமியில் திராவிட கழகத்தில் ரேசுமுத்தையா இருந்தார், ராமசாமி இருந்தார், இவர்களுக்கெல்லாம் என்ன தெரியும். ஆனால் அந்த காலகட்டத்தில் இது போன்ற புழுவுகள் வந்து பேசவில்லை இந்த நாட்டிலே. ரத்தனவள்ளி போகிற ஒரு புழுவு இந்த நாட்டிலே வந்து பேச வேண்டியதில்லை. எதற்காக பேசுறோம்? நாங்க என்ன இந்த நாட்டில் குறைஞ்சவரா? எங்களுடைய உள்நாட்டில் வந்துட்டு வழிபாட்டுக்கு அதுக்கு இதுக்கு கொஞ்சம் பிரச்சனை நாங்கள் தீர்த்துக் கொள்கிறோம். எங்களது புண்ணிய பூமியின் அரசின் இடம் நாங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு கொள்கிறோம். நீ வந்து அறிமுக அறிவுரை சொல்ல வேண்டியதில்லை. இது உங்களுக்கு முதலும் கடைசியுமாக ஒரு சொல். இதற்கு மேல் சொல் இல்லை. இதுக்கு மேல எல்லாம் ஆக்ஷன் தான். ஐநூறு பேர் டெலிபோன் பண்ணிட்டாங்க. ஏன் எனக்கு சொல்லல, எனக்கு சொல்லல, ஏன் எனக்கு சொல்லல, ஏன் உனக்கு சொல்லல, ஏன் எனக்கு சொல்லலன்னு. ஆனால் எங்களுக்கு ஒரு பொறுமை இருக்கிறது. எங்களது புண்ணிய பூமியில் உள்ள இந்தியர்களுக்கு ஒரு பொறுமை இருக்கிறது. அந்த பொறுமையை மீறினால் நெருப்பாக மாறிவிடுவோம், தீயாக மாறிவிடுவோம். நாங்கள் வீரவசனம் பேசுவதற்கு தேவையில்லை. ஆனால் உங்களுடைய நாட்டில் ரத்தவள்ளி அம்மையார் சீர்திருத்தம் செய்ய வேண்டும். நிறைய இருக்குது. மதுக்கடையை அடைக்க வேண்டும், மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கின்றார்கள்.
இதெல்லாம் விட்டு விட்டு இங்க வந்துட்டு எங்களோட நல்ல நாடு உன்னை எதுல அடிக்கிறதுன்னு தெரியல. எங்களுக்கு சீர்திருத்தம்லாம் தேவையில்லை. எங்களுக்கு பத்து கேட்பில் போனாக்கா சொற்பொழிவு நடக்கிறது, கேட்பதற்கு இனிமையாக இருக்கிறது. பக்கத்தில் வந்த ஐயப்பன் கோவில் உள்ளே நுழைந்த கடை சுவாமியே ஐயப்பா என்று சொன்னால் மனம் உங்களுக்கு இருக்கிறது எங்களுடைய கலாச்சாரம். உங்களுடைய சொற்பொழிவு எங்களுக்கு தேவையில்லை.
இந்தியாவை தாக்க வேண்டாம்.
உங்களோட சொற்பொழிவு எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு எதுக்கு தேவை?
ஐயா ஐயா இப்ப நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சீங்க, உங்களோடு சேர்ந்து வேற யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? அதுக்கு பிறகு அந்த எதிர்ப்புக்கு பிறகு அந்த நிகழ்ச்சி முழுமையாக நடந்ததா? அதுல என்ன பேசுனாங்க?
அதாவது அவங்களுடைய நிகழ்ச்சி நடந்து இருக்கிற சமயத்துலதான் நம்ம வந்துட்டு பேசணும். அந்த ரத்னவள்ளி பேசிக்கொண்டு இருக்கும் போதுதான் நான் வந்து
சுந்தரவல்லி சுந்தரவல்லி
ராமரை சப்பாத்தியில் அடிக்கணும் பாத்தீங்களா?
அவர் வந்துட்டு அவருடைய வீடியோவிலே வந்த மக்கள் என்னிடத்தில் காமிச்சார்கள். வந்த மக்கள் என்னிடத்தில் காமிச்சார்கள். ராமரை செருப்பால் அடிப்பேன், அனுமான செருப்பால் அடிப்பேன், ஆனால் நான் வந்தேன் உன்னை சந்திப்பதற்கு. எதற்கு? இப்ப உனக்கு தைரியம் இருந்தா சொல்ல முடியுமா? சொல்லு. ஓ ஆ ஊ ஆ சொல்லல. உடனே ஒரு நண்பர் வீடியோவை காமித்தார். தமிழகத்திலே நீ பேசியது ராமரை செருப்பால் அடிப்பேன், ஆஞ்சநேயரை செருப்பால் அடிப்பேன், ஆனால் நீ வந்து தப்பித்து விட்டால் மாக்மாண்டின் குமார் உன்னை அடிப்பேன், அது என்னுடைய வழிபாட்டு தெய்வம், மற்றவர்கள் பேசுவதற்கு என் உரிமை இல்லை அவர்களுக்கு, அதை கேட்டுக்கொண்டு நான் பேசாம இருக்க மாட்டேன். எனது தன் புண்ணிய பூமியில் உள்ள தமிழனுக்கு, எனது புண்ணிய பூமியில் உள்ள மலேசியா இந்தியர்களுக்கு போராட்டத்துக்கு உயிர் கொடுப்பதற்கும் தமிழுக்கும் வந்துட்டு உயிர் கொடுப்பதற்கும் தயார் நிலையில் இருக்கிறோம். நாங்கள் கோழை அல்ல, கோழை இருக்கின்றார்கள் புலித்தோல் போத்திய பசுக்கள். நாங்கள் புலித்தோல் போத்திய பசுக்கள் இல்லை. அமைதியாக க படுத்து கொண்டு இருக்கும் சிறுத்தை என்று தெல்ல தெளிவாக தெரிந்து கொண்டு சொல்ல ஆசைப்படுகிறேன். இன்னொரு தடவை திராவிட கழகக்காரர்கள் மலேசியாவில் வந்து எந்த ஒரு சொற்பொழிவும், நீங்கள் உங்களுடைய நாட்டை பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களிடத்தில் சகோதரரே, உங்களிடத்தில் நான் ஒரு கேள்வி கேட்கவா?
சொல்லுங்க, கேளுங்க ஐயா.
உங்களிடத்தில் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அதாவது சிறந்த தலைவர்கள் பிறந்த மண், தந்தை பெரியார், தந்தை பெரியார் என்று சொல்லிக் கொள்ளுவது வந்த பிறந்தவர் அறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா.
கூட்டம்.
சகோதரர் அண்ணன் கல்வி கண் திறந்த காமராஜர்
இதனால தான் ஜனம் சுற்றுலா வராங்க. இதனால வச்சா வச்ச காலம் தான் எல்லா பிரச்சனையும் வெளியே வரும்.
பிறந்த இடம். சீர்திருத்தம்
சு சூப்பராக என்ன ஒரு ஒரு எல்லாமே பயமா இருக்கு.
எப்படி இருந்தது? இன்று எதற்கு சீர்திருத்தம்?
ஒரு விஷயம் கூட்டி அவங்க பண்றாங்க.
கட்டுக்கோப்பில்லை. அதை நீங்க உங்க நாட்டில் சீர்திருத்த வேண்டும், அதை செய்ய வேண்டும். நீங்கள் ஏன் அதை செய்யவில்லை? எங்களுடைய நாட்டுக்கு வந்துட்டு அறிவுரை சொல்வதா? எங்களுடைய நாட்டுக்கு அறிவுரை தேவையில்லை. எங்களுடைய நாடு சிறந்த நாடு. எங்களுடைய நாட்டு உலகத்திலேயே ஒரு சிறந்த நாடு மலேசியா.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு இந்த ஆன்மீகம், இந்த கடவுள் நம்பிக்கை, இது போன்ற மூட பழக்கங்களே இருக்காதீங்க, உங்களுக்கு புத்திமதி சொல்றதுக்கு, உங்களுக்கு பகுத்தறிவை ஏற்படுத்துறதுக்கு தான் வரோம் அப்படிங்கிறாங்க.
இந்த பாருங்க, எங்க நாட்டுல பகுத்தறிவை பத்தி கவலையே இல்லை. எங்களுடைய நாட்டில் பகுத்தறிவை பற்றி கவலை இல்லை. ஏனென்றால் எல்லோருக்கும் இருக்கிறது பகுத்தறிவு. ஆனா அவனா தெரியாத தமிழ் படிக்க தெரியாத ஒரு சகோதரருக்கு கூட பகுத்தறிவு இருக்கிறது. நீங்கள் வந்து சொல்ல வேண்டாம், எங்களுக்கு தேவையில்லை அறிவுரை, எங்களுக்கு தேவையில்லை.
இதுக்கு முன்னால இது மாதிரி ப்ரோக்ராம் எல்லாம் நடத்திருக்காங்களா ஐயா அங்க?
ஆமா, நடந்திருக்கு. நான் வந்துட்டு இப்ப இடைக்காலத்துல முன்னால் முன்னால் நான் சொல்வது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையெல்லாம் இல்லை. அவர்கள் பேசுவார்கள், அவர் சீர்திருத்தத்தை பேசுவார்கள். நானும் அதற்கு போயிருக்கிறேன். தெய்வத்தை வந்துட்டு நீ வணங்கக்கூடாது, அதை அழிப்ப இதை அழிப்ப யாரும் பேசுறதில்லை. இது உண்மையான வார்த்தை.
ஓ.
பினாங்கு மாநிலத்தில் உள்ள திராவிட கழகக்காரர்களை என்னுடைய பெயர் மாக்மண்டின் குமார் என்று சொன்னால் தெரியும்.
ம்.
அவர்களிடம் இங்கே கோலாலம்பூரில் உள்ள திராவிட கழகத்துக்காரர்கள் கேட்டு பார்க்கட்டும். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னுடைய மதத்தை வழிபாட்டு என்பதுதான் என்னுடைய நோக்கம்.
இல்ல, இப்ப அந்த
அவங்க வந்துட்டு அங்க சொல்லியிருந்தாங்களாக்கா, அப்படி இப்படி சொல்லியிருந்தாக்கா, சீன ஜாமியம் இல்ல ஒரு பள்ளிவாசலை பற்றி பேசியிருந்தாக்கா நான் கம்முனு இருந்திருப்பேன். நீ பேசுவது தமிழ், உன்னுடைய உச்சரிப்பு தமிழ், உன்னுடைய அப்பன் பேர் தமிழ், தாயின் பேர் தமிழ்.
ஆ.
ஆனா நீ தமிழனுக்கு குடிக்கணுன்றியா? இந்த நாட்டுல வந்து நீ பேசலாமா? இந்த நாட்டுல மூணு இனம் எப்படி வாழுதுங்க? மூணு இனம் எப்படி வாழுது? உனக்கு தைரியம் இருக்கா? திராவிட கழகத்தோட கொள்கை இஸ்லாம வந்துட்டு தாக்குறது. உனக்கு தைரியம் இருக்கா? திராவிட கழகத்துக்கு தைரியம் இருக்கா இஸ்லாம வந்துட்டு தாக்கிறதுக்கு, வழிபாட்டு தலங்களை தாக்கிறதுக்கு?
ஆ தமிழை இழிச்ச வாயினா? திராவிட கழகத்துக்கு தமிழை இழிச்சு வாயினா? ரத்தம் இழிக்க வந்து தமிழை இழிச்சு வாயினா? வேணாம், பிரச்சனையாயிரும், பிரச்சனையாயிரும். உங்க ஊரை போய் பாரு முதல்ல, உங்க ஊரை போய் பாரு, நாத்தம். ஆ தமிழ்நாட்டுல
ஐயா இப்ப அந்த
என்ன சொல்லுங்க.
இல்ல அந்த நீங்க அந்த கேள்வி கேட்டீங்க, அப்புறம் அவங்களும் பேசுனாங்க, உங்களுக்குள்ளார வார்த்தை போர் நடந்தது. அதற்கு பிறகு நடந்தது என்ன? நீங்க அந்த அலைய அறையை விட்டு வெளியில வந்துட்டீங்களா? அந்த நிகழ்ச்சி எப்படி முடிஞ்சது கடைசியா?
அதாவது ஒரு கூட்டம் நடந்துகிட்டு ஒரு பெண்மணி பேசினார், இப்போலிருந்து விரட்டப்பட்டார் அப்படி நான் எந்திரிச்சு கேட்டேன். அவர் தான் வந்து சொன்னார், ஜாதி பொங்கல் எல்லாம் இருக்கிறது, அங்கே வந்துட்டு வணிகர் பொங்கல் இருந்துச்சு. இது வந்துட்டு எழுதி கூட ஒட்டியிருக்கலாம், இல்லை பேனர் செய்திருக்கலாம், அவர் அவர்கள் பேனர் செய்திருக்கலாம், எப்படி வேணுமானாலும் செய்திருக்கலாம். இது வந்துட்டு ஒரு படம் தானே. ஆனால் எனக்கு பொறுத்தவரையிலும் இந்த நாட்டிலே வந்துட்டு பிறகு வந்துட்டு அவர் எல்லாம் பேசினா, அப்புறம் ரத்தனவள்ளி அம்மையார் பேசினா, உள்ளுக்கு வந்துட்டு ஒரு சலசலப்பாகிவிட்டது. அதோடு வந்துட்டு போலீஸ் இலாக்காவை சேர்ந்த எங்களுடைய நாட்டில் உள்ள போலீஸ், ரகசிய போலீஸ் எங்களை வந்து பிடித்து கொண்டு வந்து பிடித்து கொண்டு வந்து இல்லை அழைத்து கொண்டு வந்து அழைத்து கொண்டு வந்து வெளியே ஆக்கினார்கள். அப்போ எங்களுடைய நாட்டில் இருந்த பல போலீஸ் புகாரெல்லாம் போயிருக்கிறது, பல ரிப்போர்ட்டெல்லாம் போயிருக்கிறது இந்த நாட்டிலே. நான் அப்படி உள்ள வேலையில் அவர்கள் அங்கேருந்து வந்த கையோட நாங்கள் கலந்து விட்டோம், நாங்கள் வெளியாகிவிட்டோம். வெளியாகி உள்ளுக்கு ஒரு சில திராவிட கழகத்துக்காரர்கள் எகிர்னார்கள். பயங்கர சைஸ் ஒருத்தர், அவர் கூட எகிர்னா. நான் சொன்னேன், நான் சரி நீங்கள் போகும்போது கொஞ்ச நேரம் என்னை வந்து பாருங்கள், நான் வெளியே நிற்கிறோம். இன்னொருத்தர் ஒருத்தர் அவர் பொண்டாட்டி புள்ளியோடு வந்திருக்கிறாரு, எலும்பும் தோலுமா இருக்கிறாரு. அந்த அம்மா போகும்போது கையெடுத்து கொண்டு போகிறாங்க அண்ணான்னு சொல்லிட்டு. நம்ம அவங்கக்கிட்டலாம் வாய் கொடுக்க முடியாதுங்க. இந்த ரத்தினவள்ளி அம்மையார் வந்துட்டு இனிமே வந்துட்டு இந்த நாட்டுக்கு வந்துட்டு சொற்பொழிவு நடத்த வேணாம், பிரச்சனை. அப்புறம் வந்துட்டு மலேசியாவில் உள்ள இந்தியர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டு தொப்புள் கொடி உறவுக்கு உதவி செய்யவில்லை, அதை செய்யவில்லைனாக்கா மன்னிச்சிங்க, நான் சொல்கிறேன், நான் மன்னிச்சிங்க. காரசாரமாக ஓடிக்கிட்டு இருக்கு இந்த நாட்டில் இந்த பிரச்சனை. தயவு செய்து போதுங்க, நிறுத்திக்க சொல்லுங்கள். உங்கள் நாட்டில் செய்யுங்க. உங்களோட நாட்டில் நீங்கள் என்ன எப்படியாப்பட்ட சீர்திருத்தம் செய்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் இங்கேருந்து வந்துட்டு சென்னைக்கு வந்துட்டு கோவிலுக்கு போனால் கோயிலுக்கு சாமி கும்பிட்டு வந்துடுறோம். வழங்குங்களா? கோயிலுக்கு சாமி கும்பிட்டு வந்துடுறோம். வேறுபடி எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
தெரியுதுங்களா? இனி இந்த நாட்டில் வந்துட்டு இந்த மாதிரியான திராவிட கழகத்தோட ஒரு இதை வந்துட்டு செய்யக்கூடாது. பேசலாம், என்ன வேணாலும் தெய்வ வழிபாட்டை வந்துட்டு பேசக்கூடாதுங்க. நானும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்ததுக்கு எனக்கு உங்களுடைய தொலைபேசி வாய்ப்பு, யூடியூப் சேனலில் வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, இன்பமே சூழ்க, நாம் எல்லோரும் வாழ்க, இன்று போல் என்று வாழ இறைவனை பிரார்த்திப்போம். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கென்று சொல்லி விடைபெறுகிறேன். மாக்மண்டின் குமார்.
இப்ப நம்மளுடைய காணொலி வாயிலாக கலந்து கொண்டு ஐயா பேசுனாங்க இங்க உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு. இன்னொரு தகவல் நம்ம மலேசியால இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த இரண்டு மூணு வருடங்களாக இது போல அவங்க நிகழ்ச்சி நடத்துறாங்க. பட் அந்த நிகழ்ச்சிக்கு பெரிய ஒரு ஆதரவு ஒன்றும் இல்லை. ஏதோ அவங்க நண்பர்களுக்குள்ளார ஏதோ கெட் டுகெதர் மாதிரி சந்திச்சுப்பாங்க, இருபது முப்பது பேர் வந்தா இந்த நிகழ்ச்சிக்கு பெருசு அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு முறையும் அவங்க இது மாதிரி கலந்து கொள்ளும் பொழுது இந்துக்களிடையே அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆரம்பத்துல என்னன்னா, இவங்க வந்து சோம அரங்கம் அப்படின்னு ஒரு ஹால் இருக்கு, அந்த ஹாலில் தான் இவங்க புக் பண்ணியிருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்கு. அதாவது இந்த பன்னாட்டு பகுத்தறிவு இளைஞர் பகுத்தறிவு கருத்தரங்கம் இருக்கு இல்லையா, அதுல அந்த சோம அரங்கத்துல ஹால் பண்ண புக் பண்ண உடனே அது வந்து தேசிய நலநிதி கூட்டுறவு சங்கம் அப்படிங்கிறவங்க தான் நடத்தக்கூடிய அந்த ஹால், கம்யூனிட்டி சென்டர் மாதிரி. அதற்கு வந்து நம்ம ஆட்கள் போய் அங்கே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரியுமா, இவங்க இந்து கடவுள்களை எல்லாம் மிகவும் கொச்சையாக பேசக்கூடியவங்க, இவங்களுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வந்து கொடுத்திருக்கீங்களே அப்படின்னு சொன்ன உடனே அதை புரிந்து கொண்ட இந்துக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்ட அந்த ஹால் அந்த நிர்வாகத்தினர் என்ன பண்றாங்கன்னா உடனே அவங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுத்துட்றாங்க. ஃபுல்லா திருப்பி கொடுத்துட்டு இங்க இனிமே நீங்க நடத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் my skill foundation அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அவங்கள்ட்ட இவங்க புக் பண்றாங்க. அப்பொழுதும் நம்ம நிர்வாகத்தினருக்கு இந்து மக்கள் சார்பாக அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்களும் அதை புரிந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துக்கல, இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. பிறகு இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு சைனீஸ் அவங்களுக்கு சொந்தமான ஹால் தான் இப்போ அவங்க நடத்தினது. அதுவும் கூட என்னன்னா முதல் நாள் இரவு தான் ஃபிக்ஸ் பண்றாங்க. நம்ம இந்து தரப்பிலிருந்து அவங்களுக்கு அந்த சைன சீன அமைப்பினருக்கு புரிய வைக்கக்கூடிய அளவுக்கு நேர கால அவகாசம் இல்லை. அதுவும் அவங்க சரியாக புரிந்து கொள்ளாத சூழ்நிலை இருக்கும் பொழுது அவசர அவசரமாகத்தான் இந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் அங்க என்ன நடந்திருக்குன்னா, கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் பெரியாருடைய நினைவு நாள் நடந்தது இல்லையா? இது சம்பந்தமாக அங்க வந்து கவர்மெண்ட்டுடைய அபிஷியல் எஃப்எம் இருக்குது, மின்னல் எஃப்எம்னு. அந்த மின்னல் எஃப்எம்ல திராவிட கருத்துக்களை அங்கே அங்கேயும் யாரோ ஊடுருவிக்காங்க போல இருக்கு. அவங்க இந்த தகவலை பெரியாருக்கு நினைவஞ்சலியாக சொல்லும் பொழுது அதுல இந்து கடவுள்கள் பத்தி சொன்னது, சீர்திருத்த கருத்துக்கள் அப்படி இப்படின்னு ஏதோ உளறி இருக்காங்க. அதற்கு அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மின்னல் எஃப்எம் உடைய போன் நம்பர், அந்த டெஸ்க், அதுக்கு ஃபோன் பண்ணி பலரும் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அங்க வந்து மலேசிய இந்து தர்ம மாமன்றம் அப்படின்னு இருக்கு, மலேசிய இந்து சங்கம் இருக்கு. இவங்களெல்லாம் இந்த திராவிட கூட்டத்தினருடைய இந்து விரோத போக்கை கண்டித்து இருக்கிறார்கள். அதாவது நம்ம தமிழகத்துல கூட இவங்க தொடர்ச்சியாக கோயிலுக்கு பக்கத்திலேயே மீட்டிங் போட்டு அந்த கோயிலையும் அங்க இருக்கக்கூடிய கடவுளர்களையும் அசிங்கமாக திட்டக்கூடியதும் அதற்கு இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அனுமதி கொடுப்பதையெல்லாம் பார்த்திருக்கிறோம். நம்ம ஸ்ரீ டிவிலேயே கூட செய்திகள் சிந்தனை எல்லாம் பேசியிருப்போம், பார்த்திருப்பீங்க. ஆனால் மலேசியாவுல போய் இவங்க உத வாங்கியிருக்காங்க, செருப்படி வாங்கியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து மான ரோஷ உணர்வோடு தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட ஐயா சொன்னாங்க, இந்த இதுதான் அவங்களுக்கு கடைசியாக இருக்கட்டும், இனிமேல் எங்க ஊர்ல வந்து இது போல இந்து கடவுளர்களை கேவலமா பேசினா நாங்க சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மானமுள்ள இந்துக்களுக்கு, எதிர்ப்பை தெரிவித்த அந்த மானமுள்ள இந்துக்களுக்கு ஸ்ரீ டிவி சார்பாகவும் இந்துக்கள் அனைவரின் சார்பாகவும் நம்முடைய நன்றியும் பாராட்டுதல்.